தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஒரு நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருந்து சினிமா பிரபலங்களை விட அதிகமான ரசிகர்களை கொண்டிருந்தவங்க தான் பெப்சி உமா. MBA படித்த இவங்க 1990ல தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில தொகுப்பாளினியா அறிமுகமானாங்க. தொடர்ந்து ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் வாங்க வாழ்த்தலாம்ன்ற நிகழ்ச்சியையும் தொகுத்து வழங்கினாங்க. பிறகு ரசிகர்கள் மத்தியில இவங்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்ததால இவங்களுக்காகவே ஒரு நிகழ்ச்சி உருவாக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து 15 வருடங்களா தொகுத்து வழங்கினாங்க. யூடிவியின் சிறந்த தொகுப்பாளர் என்ற விருதை பெற்ற முதல் தொகுப்பாளினி இவங்க தான். இவங்களுக்கு அந்த நேரத்துல முன்னணியில இருந்த ரஜினி, கமல் போன்ற நடிகர்கள் கூட நடிக்கவும் வாய்ப்பு கிடைச்சது. ஆனா அந்த வாய்ப்புகளை எல்லாம் நிராகரிச்சுட்டாங்க. மேலும் கிரிக்கெட் வீரர் சச்சினுடன் சேர்ந்து பெப்சி விளம்பரத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சப்பவும் அவங்க அதை மறுத்துட்டாங்க. எல்லா வாய்ப்புகளையும் உதறிவிட்டு தன்னோட கணவரின் நிறுவனத்தை நிர்வகித்து வந்த இவங்களுக்கு மறுபடியும் சின்ன திரையில தொகுப்பாளினியாக வாய்ப்பு கிடைச்சது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சின்ன திரைக்கு வந்த போதும் இவங்களுக்கு இருந்த ரசிகர்கள் கூட்டம் மட்டும் குறையவே இல்லை. ஆனா சில மாதங்கள் மட்டுமே இவங்க அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க. பிறகு அந்த நிகழ்ச்சியில இருந்தும் விலகிட்டாங்க. சமீபத்துல ஏன் அந்த நிகழ்ச்சியை விட்டு விலகுனீங்கன்னு கேட்டதுக்கு அரசியல் ரீதியாக பல்வேறு தொந்தரவுகள் வந்ததாகவும் எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்காகவே விலகிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க பெப்சி உமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.